சும்மா மிரட்டி பார்க்கறது கேஸ் தான் போடுங்களேன் நாங்கள் என்னென்னு பார்க்குறோம் தான் பைத்தியமாக இருக்கிறவங்களுக்கு அடுத்தவங்களை பார்த்தா பைத்தியம் தெரியும் பழனிச்சாமைக்காகவும் எல்லோரும் ஒரு அடியில் வரணும் வெயிட் பண்ண மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன் இது யாருன்ட்டு சொல்லல அவர்கள் தான் என்னை தொண்டர்கள் தான் என்னை வழிநடத்துகிறார்கள் அவர்கள் விருப்பத்தின்படி தான் நான் செயல்பட்டுக்கொண்டிருக்கேன் அவர் பேரை நாங்கள் சிட்டுக்குருவி பறந்து போயிட்டுருப்பாரு அதே மாதிரி தான் போய் இருக்கார் அங்கே நகைகளோ பணமோ பொருளோ இருக்காது என்பது தெரிந்தும் அங்கே கொலை அதை தொடர்ந்து தற்கொலை தொடர் கொலைகள்லாம் நடந்தது இருக்கும் அப்பொழுது பழனிசாமி ஆட்சி பொறுப்பில் இருந்த பொழுது அதையெல்லாம் அந்த காலகட்டத்திலே நிறைய தடயங்கள் அளிக்கப்பட்டதாகலாம் தகவல் வந்தது அதுக்கு தான் சொன்னேன் எனக்கு ஒன்றும் தெரியாமல் சில பேர் எல்லாம் சொல்கிறாங்க இவர் அரசு ரெக்கார்டை இவர் அழைச்சிட்டேன்னு சொல்ல அரசு ரெக்கார்டெலாம் கிடையாது கட்சி நான் அன்னைக்கே சொன்னேன் கட்சி நிர்வாகிகள் எம்எல்ஏக்கள் மந்திரியாக இருந்தவர்கள் எல்லாருமே யாரு கட்சி நிர்வாகிகள் அவர்கள் மேல் பல குற்றச்சாட்டுகளை கட்சியைச் சேர்ந்த நிர்வாகிகளும் பல்வேறு இருந்து வரப்போ அதையெல்லாம் அவர்கள் விசாரிப்பார்கள் அது அந்த பச்சை கவரில் இருக்குன்னு சொன்னேன் உடனே இவர்கள் அது வந்து அரசு ரெக்கார்டே அவர் அம்மா இருக்கிறப்ப பார்த்தாரா அம்மா மறைவுக்கு பிறகு பார்த்தாரா எல்லாம் பல்வேறு செய்திகளை வெளியிடுறாங்க இன்னமும் சட்டத்திற்கு புறம்பானதுங்கிறாங்க இருக்கிறாங்க அரசாங்கத்திலேருந்து ஒரு அஃபிஷியலாக ஒரு ரெக்கார்டு வந்து அதோட காப்பி அரசாங்கத்தில் இருக்கும் அது எந்த துறையாக இருந்தாலும் அந்த மாதிரி அரசு கோப்பையோ அதாவது ஃபைலை ஒன்று நாங்கள் ஒன்றும் பார்த்தோம் நாங்கள் அதை எல்லாம் போய் எதையும் கிளிக்கலை அம்மாவிற்கு முதலமைச்சராக இருந்தபொழுது கட்சிக்காரர்களை பற்றி அது அமைச்சராக இருந்தாலும் சரி எம்எல்ஏவாக இருந்தாலும் சரி எம்பியாக இருந்தாலும் மாவட்ட செயலாளர் செயலாளர் சேர கட்சியிலேயே கொடுக்கப்படுகின்ற இல்லது வெளியிலிருந்து வருகின்ற குற்றச்சாட்டுகளை விசாரிப்பார்கள் அது பச்சைக்காரில் வரும் அந்த பச்சை கவரில் இவர்களுடைய லீலா வினோதங்கள் எல்லாம் இருக்கும்னு சொன்னேன் அது அம்மா அவர்கள் அப்பொழுது அப்போது அதெல்லாம் பார்த்துட்டு அதெல்லாம் அவர்கள் வந்து டெஸ்ட்ராய் பண்ணுவாங்க அது ஒன்று அரசு ரெக்கார்டு கிடையாது இப்போ தான் இருக்கட்டும் அம்மாவுக்கு ஒரு ஃபைல் வருதுன்னா அதோடைய காப்பி அங்கே இருக்கணும் அந்த ஆர்ஜினேஷன் ஃப்ரம் போலீஸ் டிபார்ட்மெண்ட்னா அங்கே இருக்கும் இது வந்து அப்படி கிடையாது ஒரு முதலமைச்சர் தன் கட்சிக்காரர்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கு நாட்டு நடப்பை பற்றி தெரிந்து கொள்வதற்கு வர்ற ரிப்போர்ட்டை போய் அது எல்லா காலகட்டத்திலையும் உள்ளது அதோடைய காப்பி அங்கே இருக்குமான்னு கூட தெரில அப்படி வேணும்னா அங்கேயே எடுத்துக்கலாம் அவங்க அது கிடையாது ப்ரைவேட்டாக அம்மாவுக்கு வர்ற அந்த ரிப்போர்ட்லாம் சிலது அங்க இருந்திருக்கும் இருக்கும் நாங்கள் அம்மா அவர்கள் மறைவுக்கு பிறகு எங்கள் சித்தி சொன்னதின் பேரில் அங்கே தேவையில்லாத பேப்பர்கள் இருக்கு அதெல்லாம் பாருங்க அங்கே இருக்கிற பேப்பரில் தேவை இருந்தால் எடுத்து வைங்க தேவையில்லாத கிழிச்சு போட்டுருந்தாங்க அதில் சிலரை பற்றி வந்ததை நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னோம் உடனே அதை எப்படி பார்க்க முடியும் கிழிக்க முடியும்னா அது அரசு ஃபைலாக இருந்தால் காமிங்க அம்மா அவர்கள் ஆட்சி காலத்தில் எந்த ஒரு கோப்பாக இருந்தாலும் அது அதோடைய காப்பி அரசாங்கத்தில் இருக்குது எங்க இருந்து அது ஆரிஜினேட் ஆகுதோ அங்கே இருக்கு சும்மா மிரட்டி பார்க்குறது கேஸு தான் போடுங்களேன் நாங்கள் என்னென்னு பார்க்குறோம் எது இருந்தால் கூட தேடி எங்கேயாவது வெளியில் இருந்தால் கூட எடுத்து கொண்டாந்து கொடுக்குறோம் அதனால் அதை சொன்ன உடனே அலறிக்கிட்டு பயந்து கொண்டு அவர் ஏதோ பேசுகிறார் அவர் தான் பாவம் ஏதோ மனநலம் குற்றியவர் போல் இருக்கார் அவர் தான் பைத்தியமாக இருக்கிறவங்களுக்கு அடுத்தவங்களை பார்த்தா பைத்தியம் தெரியும் தம்பிக்காக நான் மிகவும் இறக்கப்படுகிறது நீங்கள் தானே சார் என்னை கேள்வி கேட்டீங்க என்ன கேட்டிங்க செங்கோட்டையன் அவர்கள் அதுல பள்ளிசாமி ஏ ஒன்று சொல்கிறாரு அப்படின்னு நீங்கள் கேட்டிங்க நீங்கள் நானாக வந்து என்னவோ மேடையில் பப்ளிக் மீட்டிங்ல பேசுற மாதிரி நீங்க கேக்குறதே தவறுங்கிறேன் நீங்கள் உங்க பத்திரிக்கை தெரு ஊடகத்தை சேர்ந்த நண்பர் ஒருவர் அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் பள்ளிச்சாமியை கொடநாடு வழக்கில் அவர் ஏ ஒன் அவர் அப்படின்னு அவர் சொல்லி அப்படி சொல்றாருன்னு கேட்டீங்க அதற்கு நான் கொடுத்த பதில் அவர் ஏ ஒன்னு சொல்லல பி ஒன்னு சொல்லல இதில் கொடநாட்டில் போய் ஜன்னலை உடைச்சி அங்கே உள்ள வாட்ச்மேனை கட்டி போட்டு அவர் கொலையாகின்ற அளவுக்கு எல்லாம் நிகழ்ச்சி அதை தொடர்ந்து தொடர் கொலைகள் எல்லாம் நடக்கிற அளவுக்கு அங்கே இருக்குன்னு தேடி இருப்பாங்க அந்த பயிலில் அங்கே இல்லை அந்த முட்டாள்களுக்கு தெரியல அதெல்லாம் போய் கடலில் தான் இருந்துச்சு இல்லை இதுல நானா எனக்கு கொடநாடு பத்தி பேசல நீங்களா ஒன்னு கேக்குறீங்க நான் பயன் சொன்னா உடனே அதை கலப்புறாரு திரும்பி நான் நாலு நாள் கழிச்சு அதே எடுத்து உட்காந்து நீங்க கேள்வி கேட்டா அது எப்படி நியாயமா இருக்க முடியும் சொல்றாரு அவரு அது அங்க நடந்தப்ப எல்லாத்தையும் கேள்வி அப்ப அவர் முன்மொழிந்திருக்கலாம் எனக்கு அது சரியான முன்மொழிந்தேன்னு சொல்கிற மாதிரி தான் நான் இருக்கேன் அது அங்கே எம்எல்ஏக்கள் கூட்டம் நடந்துச்சுல்ல அப்போ எல்லாரும் கையெழுத்து போடுவதற்கு முன்பு இவர் பழனிச்சாமி வேணான்னு சொன்னார் எங்கள்ட்ட என்னை அறிவிக்காதீங்க என்ன சொல்லிவிட்டு வாங்காதீங்கன்னு பட் நாங்கள் அதை ஒத்துக்கல இருந்தாலும் பழனிசாமி அவர் தான் முதலமைச்சர் வேட்பாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டார் சொல்லி எல்லோரும் கேள்வி போட்டாங்க மேபி அந்த கூட்டத்தில் முன்மொழிதல் இருந்திருக்கலாம் அதுதான் அது அதை எனக்கு நான் கவனிக்கலா அது எனக்கு தெரியும் நான் நாங்கள் இருந்தால் கூட நான் கவனிக்காமல் இருந்தேன் முகவர்கள்னா பூத் ஏஜென்ட்ஸா அவங்க இந்த அதிகாரிகளுக்கா உதவி செய்வதுங்கிறது எல்லா கட்சியிலையும் வாக்கு இப்போ என் வீட்டில் வந்து ஒரு ஆஃபீஸர் யாரோ ஒரு அரசு அலுவலர் தான் வந்து அந்த ஃபார்ம்லாம் கொடுத்தாங்க திரும்ப வர்றேன்னு சொல்லியிருக்காங்க அதுக்கு வந்து ஏதோ எந்த கட்சியை சேர்ந்த ஒரு ஏஜென்ட்டோ வந்து அவங்களுக்கு

இப்ப செங்கோட்டையிலும் அறையதான் சொல்றாரு இது இரண்டும் நடப்பதற்கு முன்னாடியே உங்களை சிறைக்கு அனுப்பினது பாஜக தான் அப்படின்னு அப்போ ஒரு விமர்சனம் இருந்தது இது போன்று தொடர்ந்து பாஜக இருந்து அதிமுகவை இயக்குதுன்னு சொல்லிட்டே இருக்கக்கூடிய ஒரு நிலையில அதிமுகவை ஒன்றிணைக்கக்கூடிய ஒரு நல்ல முயற்சியில பாஜக இருக்கா இல்ல அழிக்க பாக்குதா இது நிறைய டிபேட்டு விமர்சனங்கள் அரசியல் நோக்கர்கள் வல்லுநர்கள் எல்லாம் பேசிட்டு இருக்காங்க எனக்கு தெரிந்து அம்மாவர்கள் மறைவுக்கு பிறகு ஒரு சிலரின் தான் வேற யாரோ வந்து உங்க வீட்டில் போடுறாங்கன்னா நீங்க வந்து அவங்களுக்கு வீட்டில் உள்ளவங்க இடம் கொடுத்தா தான் சாத்தியமாகும் அம்மா இருந்த வரை நடக்கல எந்த கட்சியிலுமே இன்னொரு கட்சி அந்த கட்சியோட உள் கட்சி விவகாரத்தில் தலையிடுதுன்னா அங்கே வீக்னஸ் இருக்குன்னு இருப்பாங்க சில சுயநலம் தான் இதுக்கெல்லாம் காரணம் ஆனால் எனக்கு தெரிந்தவரை நான் ஓராண்டு அந்த பார்லமெண்ட்மென்ற தேர்தலப்போ நான் அந்த கூட்டணிக்கு சென்றேன் அதற்கு முன்பு இருபத்தி ஒன்று தேர்தலப்ப திமுக வீழ்த்துவதற்கு நீங்கள் எல்லாம் ஓர் அணியில் இணைய சில முக்கிய தலைவர்கள் சொன்னதன் பேரில் எனக்கு தெரியும் பழனிசாமி ஒத்துக்கொள்ள மாட்டார்னு தெரிஞ்சேன் ஏன்னா என்னை சந்திக்க அவர் அச்சப்படுவார் என எங்களுக்கு துரோகம் செய்ததுனால அனுபவமும் வயதில் மூத்தவர்கள் சொல்ற சில காரணத்தினால அதை இங்கே டீல் பண்ணதே ஒரு வயதில் அனுபவம் மிக்க ஒரு மூத்த நபர் தான் அதனால் நான் அதை வந்து சரின்னு சொன்னேன் ஆனால் அதுக்கப்புறம் இப்போயும் மாண்முக அமித்ஷா அவர்கள் இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் அப்பையும் ரொம்ப நாட்கள் அவர் வந்து எனக்கு தெரிந்து திரு அண்ணாமலை அவர்கள் தலைவராக இருந்தபொழுது எங்களோடு கூட்டணி பேசினாலும் நீண்ட நாட்கள் அவர்கள் பழனிச்சாமிக்காகவும் எல்லாரும் ஒரு அணியில் வரணும் வெயிட் பண்ண மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன் இது யாருன்ட்டு சொல்லலை பட் பழனிச்சாமி தான் தெரியும் உங்களுக்கு அந்த கூட்டணி விட்டு வெளியில் வந்து பாஜக ஆட்சிக்கு வந்தால் நாட்டுக்கு ஆபத்து இருபத்தி நாலு மாத்திர இல்ல இருபத்தி ஆறும் கிடையாது இருபத்தி கிடையாது முப்பத்தி ஒன்றும் கிடையாதுன்னு ஏதோ வடுக்கி போனார் ஆனால் எனக்கு தெரிந்தவரை அவர்கள் எல்லாம் ஓர் அணியில் திரளணும் என்ன கூட அவங்க வந்து நீங்க எல்லாம் ஒன்றா ஒரே இதை பழனிசாமியை ஏற்றிட்டு வரணுங்கிற மாதிரிலாம் யாரும் சொன்னதில்லை ஏன்னா என்னது சொந்த அனுபவத்தை சொல்கிறேன் உடனே பாஜகவுக்கு ஒரு ஆதரவாக பேசுகிறாரு இல்லை டெல்லிக்கு பயப்படுறாரு ஏதாவது பேசுகிறாங்க எதனாலும் பேசிட்டோம் அதாவது வெறுவாய்க்கு மெல்லுவாங்க இவங்களுக்கு அவள் கிடைச்ச மாதிரி இங்கே யாராவது இவங்க பேசுறதை வச்சு என்னிடம் யாரும் அப்படி அழுத்தம் கொடுக்கவும் இல்லை எல்லாம் ஒரு அணியில் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் நிறைய பேர் பேசினார்கள் இப்போ யாரும் என்கிட்ட நான் வெளில வந்ததுக்கு அப்புறம் அதான் உண்மை

திரு பன்னீர்செல்வம் தான் உணர்ந்து இன்றைக்கு அம்மாவின் தொண்டர்கள்லாம் ஒன்று எனக்கு கூட ஒன்று வேணாம் நான் வந்து தொண்டராக இருக்கிறேங்கிற அளவுக்கு அவர் தர்ம யுத்தம் நடத்தியதன் ஏற்பட்ட பின் விளைவுகளை அவர் அதை உணர்ந்து இன்றைக்கு பேசி வருகிறார் அதிலேயே திரும்ப வைக்கிறதை விட தவறு செய்துவிட்டு சுயநலத்தால் பதவி வெறியால் துரோகம் செய்தவர்கள் உணராத தான் இன்றைக்கி காரணமே தவிர அவர் த தர்மத்தம் தொடங்கியது அன்றைக்கு ஒரு வாரம் வெயிட் பண்ணியிருந்தால் அவரே கூட திரும்பவும் சீஃப் மினிஸ்டர் ஆயிருக்கலாம் அவர் வந்து தர்மபுத்தம் தொடர்ந்தது அதனுடைய பின்விளைவுகளை அவர் தான் இன்றைக்கு அவர் எல்லா எனக்கு ஒன்றுமே வேணாம் நான் எல்லாம் ஒன்றா இருந்தோம்னு சொல்லி கேட்குறேன்

வெளியேறியத மறுபேச்சுல சொல்லறே என்கிட்ட வீட்டிலே வந்து கேட்டார் பலமுறை தொலைபேசியில் பேசறப்ப சொன்னார் வேற யாரும் டெல்லியை சேர்ந்தவர்கள் யாரும் அத பத்தி என்கிட்ட பேசல இல்ல செங்கோட்டையும் சொல்றாரு செங்கோட்டையும் ஒருவேளை செங்கோட்டே இல்ல ஒருவேளை செங்கோட்டேን பார்த்திருக்கலாம் அவர் சொல்லிருக்கலாம் ஆனா என்கிட்ட யாரு சொல்றார் அவர்கிட்ட சொல்ல அந்த பாஜாக்க கொடிச்சரவர இடபாடி கிட்ட சொல்லிருக்கலாமே அது நீங்க பாஜாக்காவை சேந்தவங்கள்ட்ட தான் கேட்கலாம் திரு நைனார் நயந்தரன் அவர்கிட்ட தான் கேட்கல ஆனா என் கிட்ட கேக்குறத நான் அப்படி பேசணும். உரிமைக்கு பனில பாலா காடைய தலைட்டு தெரி இல்ல சார் நான் செப்டம்பர் 1 தேதிக்கு அப்புறம் என்கிட்ட யாருமே பேசல. ஊரி முறை அண்ணாமலை அவர்கள் தொலைபேசியில நண்பரா பேசுறப்ப இதே மாதிரி பேசுற சொல்றாரு. இப்போ நான் வெகு தூரம் சென்று விட்டதனால அதை பத்தி பேசறதுனால அவர்கிட்டையும் நான் பேசி 10 10 அவர் மீண்டும் எண்ட ஏ அது மாதிரி என்னமே இல்லை ஏன்னா பழனிசாமி முதலமைச்சர் வேட்பாளராக பழனிசாமி தலைமையில் எங்கள் நான் பழனிசாமி முதலமைச்சர் வேட்பாளருங்கிறத நான் ஏற்றுக்க முடியாதுன்னு சொன்னாலே எங்கள் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் இருந்த முன்னாள் எம்எல்ஏக்கள் ரெண்டு பேரும் பக்கத்தில் உட்காந்துருக்காங்க அந்த பதினெட்டு எம்எல்ஏ இவங்களெல்லாம் நான் அனாதையை ஆக்கி விட்டேன்னு சொல்கிறாங்க அதெல்லாம் இல்லை அவர்கள் தான் இவர்களை இவர்கள் அவர்களுக்கு ஆட்சியை காப்பாற்றி கொடுத்தவர்கள் நம்பிக்கை இல்லா திருமணத்தில் காப்பாற்றி கொடுத்தவர் தான் அண்ணன் ரங்கசாமி தம்பி பார்த்திபன் இவர்கள் என்னோட இன்றைக்கு கழகத்தின் துறை பொதுச் தேர்தல் பிரிவு செயலராக மாவட்ட செயலாளர்களாக மண்டல பொறுப்பாளர்களாக அவர்கள் சிறப்பாக செயல்பட்டு அவர்கள் பழனிசாமி தலைமையிலே என் கூட்டணி தமிழ்நாட்டில் இருப்பதை கூட அவர்கள் ஏற்றுக்கொள்வது அதுதான் உண்மை இதுதான் இன்றைக்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் நான் நினைக்கிற மாதிரி அவர்களால் நியமிக்கப்பட்ட பொதுச்செயலாளர் அவர்கள் தான் என்னை தொண்டர்கள் தான் என்னை வழி நடத்துகிறார்கள் அவர்கள் தான் நான் செயல்பட்டுக் கொண்டிருக்கேன் முதல் தொண்டனாக முதன்மை தொண்டனாக என்னை வைத்திருக்கிறார்கள் அவ்வளவுதான் இந்த சப்ஜெக்ட் ஒரே தெரியாது மகாபாரத மாதிரி எபிசோடு மாதிரி போயிட்டே இருக்கேதா அதை நானும் செங்கோட்டையே தொலைபேசியில பேசிக்குவோம் திரு பன்னீர்செல்வம் அவர்களோட அன்னைக்கு அங்கே சந்தித்தது தான் அதுக்கப்புறம் நான் பேசவும் இல்லை எங்கள் பணியை இருக்கோம் எங்கள் கட்சி பணியை எங்களுக்கு கூட்டணிக்கு எந்தெந்த தொகுதிகள் நமக்கு நாம் போட்டியிடலாம் அங்கே எங்கெங்க வேட்பாளர்கள் தொகுதிகளை கட்டமைப்பை சரியாக வச்சுருக்காங்க எங்கெங்கே வெட்டி வாய்ப்பு இருக்குங்கிறத பற்றி தான் நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம் உண்மையாகவே நீங்கள் சொல்கிற மாதிரி நாங்கள் அதை பற்றிலாம் பேசலாம் இல்லை வர்க்கமே அமமுகவை தவிர்த்து விட்டு

சுயமாக சிறப்பாக இயங்கக்கூடியவர் அரசியல் ரீதியாக நல்லா தெளிவாக இருக்கக்கூடியவர் இறைவனர்களால் உடல் நலமும் நன்றாக இன்னும் அந்த மாரி தான் அவர் இருக்கார் நாங்கள் அப்போல்லாம் அவர் எங்கெல்லாம் டூர்லலாம் முதல் நாள் அம்மா டூர் நான் நாளைக்கு இன்னைக்கு ஒரு முதல் நாள் நைட்டாக ஒரு ரவுண்டு போயிட்டு வந்துடுவார் எங்கள் அம்மா டூர் முடிச்சதுக்கப்புறம் போயிட்டு காலம்புறம் ஃப்ரெஷ்ஷாக ஒம்பது மணிக்கு வந்துடுவார் அவர் பேர் நாங்கள் சிட்டுக்குருமோ பறந்து போயிட்டு இருப்பார் அதே மாதிரி தான் போய் இருக்காரு அதே சுசுறுப்பாக இருக்காரு அன்றைக்கி தேவர் நிறுவன இடத்துல கூட நான் கூட்டத்தை சிக்கிட்டால் இறங்க முன்னாடி போயிட்டார் உள்ளார் எங்களுக்கு போய் வெயிட் பண்ணிட்டு இருந்தார் அதனால அங்கே எடப்பாடி திமுக அலுவலகங்கள் திறக்கலாம் அதெல்லாம் நடக்கலாம்ப்பா அவருடைய இம்பேக்ட் என்னங்கிறது இன்னும் ஒரு மூணு நாலு மாதத்தில் அவங்களுக்கு தேர்தலாம் தெரிஞ்சுப்படுது